வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இது பாராளுமன்ற உறுப்பினர் திரு மதிப்புக்குரிய சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. நேற்றைய தினம் திரு ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே ஆற்றிய உரை மற்றவர்களுடைய மனதை தட்டி கேட்கின்ற அளவிற்கு சற்று சங்கடத்தை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு இருந்தது. காரணம், ஸ்ரீதரன் அவர்களை தமிழ்நாட்டு அரசு ஸ்ரீதரன் அவர்களையும் மற்றும் ராகுல் ஹக்கீம் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அவர்களையும் ஒரு விழாவிற்காக அழைத்திருந்தார்கள். அந்த விழாவிற்காக செல்வதற்காக கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு உள்நுழைந்ததன் பிற்பாடு ஸ்ரீதரன் அவர்களை மாத்திரம் அங்கே இருக்கின்ற குற்ற புலனாய்வு துறையினர், அதுவும் பயங்கரவாத குற்றப்புலனாய்வு துறையினர் அவருக்கு பயணத்தடை இருப்பதாக கூறி அவரை அழைத்து விசாரித்திருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் அவரை விடுதலை செய்து விட்டார்கள். அவர் அதன் பிற்பாடு அங்கே தமிழகத்தில் சென்னைக்கு சென்று அந்த விழாவிலும் பங்கேற்றார். முழுமையாக தன்னுடைய விழாவை முடித்து திரும்பி இருக்கிறார். அப்பொழுது அதன் பிற்பாடும் அவருடைய சர்ச்சைகள், சந்தேகம், எதற்காக இப்படி என்னை மறித்தார்கள், எதற்காக இந்த குற்றத்தை என் மீது சுமத்தினார்கள் என்று வினாவுகின்ற பொழுது திரு சுமந்திரன் அவர்களினூடாக கூறப்பட்ட கருத்தாக அமைகிறது. அதாவது கனடாவிலே தடை செய்யப்பட்ட ஒரு இயக்க ஒரு அமைப்போடு இவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவும் தமிழகத்துக்கு சென்றார் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் கூறுகிறார்கள், எனக்கும் அந்த கனடாவிலே இருக்கின்ற எந்த அமைப்புக்கும் குற்றம் தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கும் தொடர்பில்லை, இருந்தாலும் இதை எப்படி சுமந்திரன் அவர்கள் கூறுவார்கள் என்ற ஒரு கேள்விக்குறியை எழுப்பியிருந்தார். அத்தோடு கூட அவர் இலங்கையிலே இருக்கின்ற பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யக்கூடிய அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தை அமுல்படுத்தி கொண்டிருக்கின்ற நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிற அலுவலகத்தோடு தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர்கள் கூறியிருக்கிறார்கள், எங்கேயும் உங்கள் மீது பயணத்தடை விதிக்கப்படவில்லை என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்களுடைய சந்தேகம் சுமந்திரன் அவர்களின் ஊடாக தனக்கு சில பாதுகாப்பு அதிகாரிகள் அல்லது சில பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இயங்குகின்ற அலுவலகர்கள் ஊடாக தனக்கு ஏதாவது அழுத்தங்கள் ஏற்படுமோ, ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ, அல்லது இது திட்டமிட்ட சதியாக இருக்கலாமோ, இது சுமந்திரன் அவருடைய திட்டமிட்ட சதியாக இருக்கக்கூடும் என்ற ஓர் அச்சமும் சந்தேகமும் ஸ்ரீதரனுக்கு எழுந்திருப்பதாக நாங்கள் அவருடைய பாராளுமன்ற உரையிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அவர் சீமான் அவர்களோடு தமிழகத்துக்கு சென்று சீமான் அவர்களோடு எடுத்த புகைப்படங்களை எல்லாம் காட்டி அவர் சில வேளைகளிலே ஸ்ரீதரன் அவர்களுக்கு வந்த அழைப்பை நிராகரிக்கின்ற அளவிற்கு தமிழக அரசு சீமானோடு இணைந்து இவர் உறவை பேணுவதால் இவர் சீமானுடைய பக்கத்திலே இருப்பவர், சீமானுடைய கொள்கையோடு இணைந்தவர், டிஎம்கே ஆட்சிக்கு கட்சிக்கு எதிரானவர் என்று ஒரு மாயையை தோற்றுவிக்கின்ற முகமாக சீமானை சந்தித்ததாகவும் சீமானோடு இணைந்தெடுத்த புகைப்படங்களை பகிர்ந்ததாகவும் சுமந்திரன் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே ஸ்ரீதரனுடைய அச்சம் முன்பாக இருந்தது. அவர் அந்த ஒன்று கூடல் அல்லது அந்த விழாவிலே பங்கு கொள்வதற்கு தடை விதிக்கப்படும் என்று அது நல்லபடியாக நல்ல வரவேற்புடன் ஸ்ரீதரன் அவர்களை வரவேற்று அவர்களுக்கு இலங்கை பாராளுமன்ற உறுப்பினராகவும் இலங்கை தமிழ் பாராளுமன்ற உறுப்பினராகவும் ஒரு தமிழ் தேசியவாதியாகவும் மற்றும் தமிழர்களுடைய பிரதிநிதியாகவும் அவரை அங்கே அரங்கிலே கௌரவித்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அது சுமந்திரன் அவர்களால் சுமத்தப்பட முற்பட்டதாக இருந்திருந்தால் அந்த குற்றச்சாட்டும் அல்லது அந்த பழியும் அவர் மீது இல்லாமல் நழுவி சென்றிருக்கிறது. அதே வேளையிலே சுமந்திரன் அவர்களுக்கும் ஸ்ரீதரன் அவர்களுக்கும் தொடர்ந்து பனிப்போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது, மறைமுகமாக போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களும் சுமந்திரனுடைய ஆதரவாளர்களும் அடிதடியில் இறங்கியிருந்தார்கள். அவர்கள் கருத்து மோதல் இறங்கியிருந்தார்கள். ஸ்ரீதரனுக்கு எதிராகவோ அல்லது ஸ்ரீதரன் மீது பழி சுமத்தியோ சில பதிவுகள் வந்திருந்தால் சந்திரகுமாருடைய ஆதரவாளர்களும் அதனை பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையிலே சந்திரகுமார் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் உள்ள ஒற்றுமையினால் அவர்கள் எந்த ஒற்றுமையில் செயல்படுகிறார்கள் என்றது வேறு விடயம். இருந்தாலும் கூட அப்படி ஸ்ரீதரன் தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்பொழுது நேரடியாக ஸ்ரீதரனை சுமந்திரன் தாக்க முற்பட்டிருப்பது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு அச்சத்தை கிளப்பி இருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள்ளே ஒரு உடைபாடு, வெடிபாடு, ஒரு மூன்றாக பிரிந்த நிலை இருக்கின்றது நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது பலவாறாக பிரிகின்ற சாத்தியம் இருக்கிறது. சில வேளைகளே சுமந்திரனோ அல்லது ஸ்ரீதரனோ தமிழரசு கட்சியை இருந்து வெளியேற்றப்படுவார்கள் அல்லது வெளியேறுவார்கள் என்றும் யாழ் வட்டாரம், ஏன் உலக தமிழர்களுடைய வட்டாரம் ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது.
எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக இப்படியான செய்திகள், நடுநிலையான செய்திகள், உண்மைத்தன்மையான செய்திகள், எந்த பக்கச்சார்பும் இல்லாத செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். அத்தோடு கூட எங்களுடைய முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். அங்கேயும் உங்களுக்கு பல பதாகைகள், பல போஸ்டர்கள், பல துண்டு பிரசுரங்கள், உங்களுக்காக அறிவித்தல்கள், இலங்கையினுடைய சட்ட திட்டங்கள், புதிய சட்ட திட்டங்கள், உலக நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் என்று பல வகையான செய்திகள் உங்களுக்காக காத்து கிடக்கிறது.
நன்றி, வணக்கம். Lanka four ஊடகம்.